வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சாய்ராம் வணக்கம். நாம அருணகிரிநாதர் அருள செய்த வேல் வகுப்புல இருந்து தினம் ஒரு பாடல்களை பார்த்து அதற்கான விளக்கத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்முடைய வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பாடலை நம்ம தேர்ந்தெடுத்து பாராயணம் செய்யும்போது நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அப்படி நாம இன்று பார்க்கக்கூடிய பாடல் மூன்றாவது பாடல், அதாவது வேல் வகுப்புல மூன்றாவது பாடல். தீராத சிக்கலிலிருந்து விடுபட சொல்ல வேண்டிய வேல் வகுப்பில் மூன்றாவது பாடல். பழுத்தமிழுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும். இந்த பாடலுடைய விளக்கம்: பழுத்தமிழுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன், அதாவது பழமையான ஞானமிக்க மதுரை தமிழ்ச் சங்கத்தின் புலவராக இருந்த நக்கீரர் ஒரு முறை கற்கிமுகி என்னும் பூதத்திடம் வந்து அகைப்பட்டு கொண்டாருங்க. அந்த குகைக்குள்ள இன்னும் பல மக்கள் வந்து சிக்கி தவிப்பதை பார்த்த நக்கீரர், நம் அனைவரையும் மீட்டெடுக்க என் அப்பன் முருகன் உண்டு, அவனுடைய வேல் உண்டு, யாரும் எதற்கும் கலங்க வேண்டாம், இசைக்குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். எப்பேற்பட்ட ஒரு குகைக்குள்ள நம்ம மாட்டிட்டு இருந்தாலும் இதிலிருந்து நம்மளை இடித்து கொண்டு வெளி வருவதற்காக முருகனுடைய வேலானது செயல்படும் என்றார் அகத்திய முனி. இந்த பாடலுடைய விளக்கமும் அதுதாங்க. நம்மளுக்கும் ஏதாவது ஒரு வகையில் ஒரு சிக்கலில் நீங்கள் மாட்டி தவிக்கிறீங்க, தீராத பிரச்சனையில் இருக்கீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வர இந்த பாடலை தேர்ந்தெடுத்து பாராயணம் செய்யலாங்க. நாளை அடுத்த பாடலை பார்க்கலாங்க. இன்றைய வீடியோ பதிவு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு தலைப்போடு வந்திருக்கு, மறக்காமல் பாருங்கள்.